வணக்கம்.
ஸ்வீடன் நாட்டு சுற்றுச்சூழல் ஆர்வலர் Greta Thunberg அவங்க இருந்த ஒரு உதவி படக Israel தடுத்து நிறுத்தின அந்த சம்பவம்.
என்ன நடந்தது, ஏன் நடந்தது, யார் யார் என்ன சொல்றாங்க, இதுல இருக்கிற சட்ட மனிதாபிமான விஷயங்கள் என்னன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். என்னதான் ஆச்சுங்க, கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
பிரிட்டிஷ் கொடியோட போன ஒரு படகு பேரு MV Madeleine. இதத்தான் இஸ்ரேலிய கடற்படை வழிமறிச்சு அப்புறம் கைப்பற்றியிருக்காங்க. காசா கரைக்கு பக்கத்துல தான், ஆனா Israel எல்லைக்குள்ள இல்ல, சர்வதேச கடல் பகுதியில, அதாவது 12 நாட்டிக்கல் மைல்களுக்கு வெளியில.
படகுல வேற யாரு இருந்தாங்க?
படகு பிடிபட்டதும் Greta Thunberg வந்து தங்களை கடத்திட்டாதான் ஒரு வீடியோ வெளியிட்டாங்க. அவங்களோட சேர்த்து ஒரு 12 பேர் கிட்ட இருந்தாங்க. பிரான்ஸ் MEP Rima Hasan கூட இருந்தாங்க.
ஓகே. இந்த படகு வந்து Freedom Flotilla அப்படிங்கிற ஒரு அமைப்போட பகுதின்னு சொல்றாங்களே, அது என்ன அமைப்பு, அதோட நோக்கம் என்ன?
ஆமா, ஃப்ரீடம் ஃப்ளோட்டிலாங்கிறது ஒரு சர்வதேச சிவில் சமூக கூட்டமைப்பு. பல நாட்டு குடிமக்கள் சேர்ந்து ஒரு அமைப்பு. அவங்க நோக்கம் ரொம்ப நேரடியானது.
சொல்லுங்க.
ஒன்னு, Israel காசா மேல விதிச்சிருக்கிற கடல் தடையை மீறி அவங்களால முடிஞ்ச மனிதாபிமான உதவிகளை நேரடியா கொண்டு சேர்க்கறது. மருந்து, குழந்தைங்களுக்கான உணவு, இந்த மாதிரி. காசாவ்ல நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. ஊட்டச்சத்து குறைபாடு, குழந்தைகள் இறப்பெல்லாம் நடக்குது. அத உலகத்தோட கவனத்துக்கு கொண்டு வர்றது. இந்த படகு இத்தாலியிலிருந்து ஜூன் 1 கிளம்பினது.
பொருள் கம்மியா இருந்தாலும் இது ஒரு குறியீட்டு முயற்சி, அப்படிதானே?
இது ஒரு சிம்பாலிக் ஆக்ஷன் தான். வெறும் உதவி பொருள் தரது மட்டும் இல்ல, Israel ஓட அத கடல் தடையை எதிர்த்து ஒரு குரல் கொடுக்கறதும் அவங்க நோக்கம்.
இதுக்கு Israel எப்படி எதிர்வினை ஆற்றினாங்க? அவங்க தரப்பு என்ன?
இஸ்ரேலி கடற்படை வந்து சர்வதேச கடல் பகுதியிலேயே படகை நிறுத்தி உள்ள இருந்தவங்கள கைய தூக்க சொல்லி, லைஃப் ஜாக்கெட் போட சொல்லி, அப்புறம் படகை Israel ஓட அஷ்டோ துறைமுகத்துக்கு கொண்டு போயிருக்காங்க.
அவங்க என்ன காரணம் சொன்னாங்க?
Israel ஓட பாதுகாப்பு அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது மனிதாபிமான முயற்சியெல்லாம் கிடையாது, இது ஹமாஸுக்கான ஒரு பிரச்சார ஸ்டண்ட் அப்படின்னு. அது மட்டும் இல்ல, கைது செஞ்ச ஆர்வலர்களுக்கு அக்டோபர் 7 ஹமாஸ் தாக்குதல் வீடியோக்களை காட்ட போறோம்னு சொன்னாங்க. ஆனா உதவி பொருட்களை என்ன பண்ணாங்க?
Israel என்ன சொல்லியிருக்குன்னா, அந்த பொருட்களெல்லாம் தரை வழியா நாங்களே காசாவுக்கு அனுப்பிடுவோம்னு உறுதி கொடுத்திருக்காங்க.
கைது செய்யப்பட்ட எல்லாரும் கிரேட்டா உட்பட பாதுகாப்பா இருக்காங்கன்னு 72 மணி நேரத்துல அவங்கள நாடு கடத்திடுவோம்னு Israel சொல்லியிருக்கு.
சர்வதேச பகுதியில தடுத்துட்டு அப்புறம் நாங்களே உதவி தர்றோம்னு சொல்றது, இது சட்ட ரீதியா எப்படி பார்க்கப்படுது? இது சரிதானா?
இதுதான் இப்ப பெரிய கேள்வி. சர்வதேச கடல் சட்டத்துக்கான ஐநா உடன்படிக்கை, அதாவது UNCLOS படி சர்வதேச கடல் பகுதியில கப்பல்களுக்கு சுதந்திரமா போறதுக்கு உரிமை இருக்கு. அப்படி இருக்கும்போது எந்த அச்சுறுத்தலும் தராத ஒரு படக, அதுவும் மனிதாபிமான நோக்கத்தோட போறதா சொல்ற படக இப்படி இடைமறிச்சது சட்டப்படி சரியா தவறாங்கிற வாதம் வலுவா இருக்கு.
Israel இதுக்கு என்ன சொல்றாங்க?
அவங்க தரப்புல காசா மேல இருக்கிற கடல் தடை வந்து தங்களோட பாதுகாப்புக்கு ரொம்ப அவசியம், அது சட்டப்படியானதுதான்னு வாதிடுறாங்க.
ஆனா இந்த மாதிரி நடவடிக்கை விமர்சனங்களையும் சந்திச்சிருக்குமே.
நிச்சயமா நிறைய விமர்சனங்கள் வந்திருக்கு. இது வந்து காசா மக்கள் மேல சுமத்தப்படுற ஒரு கூட்டு தண்டனைன்னு சொல்றாங்க. அதாவது ஹமாஸ் செயல்களுக்காக அப்பாவி மக்களை மொத்தமா தண்டிக்கிற மாதிரி இருக்குன்னு.
Flotilla ஆட்கள் என்ன சொல்றாங்க?
அவங்க இது சர்வதேச கடல்ல நடந்த ஒரு கடத்தல், பயங்கரவாதம் மாதிரிங்கிறாங்க. தங்களோட படகு எந்த மிரட்டலையும் கொடுக்கல, முறையா அனுமதி வாங்கிதான் வந்தோன்னு வாதிக்கிறாங்க.
ஹமாஸ் கூட இதை கண்டிச்சதா சொன்னீங்க.
ஆமா, ஹமாஸ் இது அரச பயங்கரவாதம், கடற்கொள்ளைன்னு ரொம்ப கடுமையா கண்டிச்சிருக்கு. ஐநா சிறப்பு அறிக்கையாளர் கூட புளோட்டிலாவை ஆதரிச்சு உதவி போக அனுமதிக்கணும், Israel தடை சட்டவிரோதமானதுன்னு சொல்லியிருக்கார்.
உலக அளவுலயும் எதிர்ப்பு இருந்ததா?
ஆமா, சிட்னி, டொராண்டோ, பாரிஸ், லண்டன் பல நகரங்கள்ல போராட்டம் நடந்திருக்கு. கைது செய்யப்பட்டவங்களை விடணும், தடைய நீக்கணும்னு.
இதுல Greta Thunberg பங்கு என்னவா பார்க்கப்படுது? அவங்க ஒரு காலநிலை ஆர்வலராச்சே.
அவங்க முதல்ல காலநிலை மாற்றத்துக்காக தான் பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா இப்போ பரந்த அளவுல உலக நீதி, மனித உரிமைகள் பத்தியும் குரல் கொடுத்துட்டு வர்றாங்க. அவங்க இந்த படகுல இருந்ததுனால இந்த விஷயத்துக்கு உலக அளவுல பெரிய கவனம் கிடைச்சது. அவங்களோட இருப்பு ஒரு குறியீட்டு முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கு.
அப்ப பார்த்தா இந்த ஒரு சின்ன சம்பவம் மாதிரி தெரிஞ்சாலும் இதுக்குள்ள பல சிக்கலான விஷயங்கள் இருக்கு. ஒரு பக்கம் மனிதாபிமான உதவி, சர்வதேச சட்டம்னு இருக்கு.
இன்னொரு பக்கம் ஒரு நாட்டோட பாதுகாப்பு கவலைகள் இருக்கு. இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பெரிய இழுபறி தான் இந்த நிகழ்வு காட்டுது.
ஒவ்வொருத்தரும் அவங்க நியாயத்தை சொல்றாங்க. இதுல எது சரி தப்புன்னு தீர்ப்பு சொல்றதை விட இது எப்படி ஒரு முடிவுக்கு வரும், இல்ல இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறதெல்லாம் முக்கியம்.
மிகச் சரியா சொன்னீங்க.
இது நம்ம எல்லாரையும் ஒரு விஷயத்தை யோசிக்க வைக்குது இல்லையா? பாதுகாப்பு அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக சர்வதேச கடல் பரப்புல மனிதாபிமான முயற்சிகளை, அடிப்படை மனித உரிமைகளை எந்த அளவுக்கு கட்டுப்படுத்த முடியும்? இதுல ஒரு சரியான சமநிலை எங்க இருக்கு? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.